coimbatoreஇல் இன்று திரள் திரளாய் மக்கள் கூட்டம் அலைகடலென காண முடிகிறது. எதற்காக இந்த கூட்டம்? யார் இவர்கள்? பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் மட்டுமா? இல்லை, பொதுமக்களும் இணைந்து இந்த வெற்றியை தேர்தலுக்கு முன்னதாகவே கொண்டாடுகின்றனர். அந்த சந்தோஷத்தை நம்மால் காண முடிகிறது. மத்தியில் மோடி ஐயா, பாரதிய ஜனதா சார்பாக போட்டியிடக்கூடிய அனைத்து வேட்பாளர்களும், தோழமை கட்சிகளாக இருக்கக்கூடிய வேட்பாளர்களும் முழுமையான ஒரு வெற்றியை கொடுத்து 450க்கும் மேற்கண்ட சீட்டை பெறுவார்கள் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. நாடும் நமதே, 40ம் நமதே. வாழ்க பாரதம், வளர்க தமிழகம்.
கே அண்ணாமலை என்னும் நான் மக்களவையில் உள்ள இடம் ஒன்றை நிரப்புவதற்கு வேட்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளதால் சட்ட விதிகளுக்கிணங்க நிறுவப்பட்டுள்ள இந்திய அரசியலமைப்பின்பால் உண்மையான நம்பிக்கையும் கட்டுப்பாடும் கொண்டிருப்பேன் என்றும், இந்திய நாட்டின் முழு முதல் ஆட்சிமையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும் ஆண்டவன் மீது சூளுரைத்து உறுதி கூறுகிறேன்.